ரொம்ப பெரிய பிளான்ட்டாக இருக்கும். When compared to எதுனா நம்ம நார்மல் ஸ்பைடர் பிளான்ட் இருக்கும்ல, ஹேங்கிங் ஸ்பைடர், சின்னதாக குட்டி ஸ்பைடர், அதை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப பெருசாக இருக்கும். அது மட்டும்தாங்க டிஃப்ரென்ஸ். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த ரம்ப செடியில் உங்களுக்கு என்ன ஸ்மெல் இருக்குமோ அந்த ஸ்மெல்லெல்லாம் இதில் வராது. பேர் தான் உங்களுக்கு பேண்டனாஸ் இருக்கே தவிர்த்து அந்த அந்த மாதிரி உங்களுக்கு வளரும், அந்த மாதிரி ப்ரொபகேஷன் பண்ணுவாங்களே தவிர்த்து மற்றபடி வாசனைகள் எதுவுமே உங்களுக்கு வந்து அது போல் இருக்காது. சரிங்களா? சரி, இப்போ பாருங்களேன், இந்த பெரிய பிளான்ட் உங்களுக்கு வந்து கிடச்ச பிறகு அந்த பிளான்ட் கொஞ்சம் பெருசாகும் இல்லையா? பெருசாக ஆக நான் ரம்ப செடிக்கு காமிச்சிருப்பேன். ரொம்ப நீளமாக உங்களுக்கு வேர் வந்து போட்டுக்கிட்டே இருக்கும். அந்த உங்களுக்கு லீஃபுடைய ஸ்டெம் இருக்குல்ல, அந்த ஸ்டெம்முக்கு கீழாப்பில் இருந்து தான் உங்களுக்கு கொஞ்சம் குட்டி குட்டியாக முளைக்க ஆரம்பிக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட்டை நீங்கள் தண்ணியில் போட்டு வச்சாலுமே சூப்பராக அந்த பிளான்ட் வரும். இன்டோரில் நீங்கள் தண்ணிக்குள்ளே போட்டு வைக்கணும்னா கூட நீங்கள் வச்சுக்கலாம்.
இந்த பிளான்ட்டை பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா வீடியோ போட்டிருக்கேங்க. வீடியோவோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள்.